இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இந்தியாவின் உத்தரகண்ட் மாநிலத்தில் மாபெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பல கோடிக்கணக்கான நஷ்டமும் உயிரிழப்பும் நிகழ்ந்தது. ஆனாலும் அந்த இடத்தில் அமைந்திருந்த கேதார்நாதர் கோவில் சிவபெருமானின் ஓர் புனித தலம் அந்த வெள்ளத்தில் எப்படியும் சேதமடையவில்லை. வெள்ளம் கோவிலுக்கு பின்புறம் இருந்து வந்த பெரும் பாறையை அங்கு தள்ளிக் கொண்டு வந்தது. அந்தப் பாறை கோவிலுக்கு பின்னால் ஓர் தடுப்புச் சுவராக இருந்து முழு கோவிலையும் காத்தது. இது எப்படி சாத்தியம்? இயற்கைதானா? இல்லையெனில் மகாதேவனின் அருள்தானா? பலர் இதை சிவபெருமான் தான் தன் கோவிலை தானே காத்தார் என நம்புகிறார்கள். இது ஒரு நேரிலான நிகழ்ச்சி. பக்தர்களின் நம்பிக்கையை பல மடங்காக உயர்த்தியது. பாடம்: உண்மையான நம்பிக்கை இருக்கும்போது இறைவன் எப்போதும் நம்மை காத்துக்கொள்வார். இப்படியொரு உண்மை சிவன் சம்பவம் நீங்களும் கேட்டதுண்டா? ஒரு நாள் ஒரு சிறுவன் சிவபெருமானை நேசித்து ஒரு சிறிய மண்ணால் செய்த சிவலிங்கத்தை சுட்டி வைத்து அதற்கு நீர் ஊற்றி தினமும் பூஜை செய்தான். அவன் வீட்டில் அனைவரும் சொந்த வேலைகளில் இருந்தார்கள். யாரும் அவனை நிறுத்தவில்லை. ஒரு நாள் அவன் அம்மா சொல்லினாள், இதெல்லாம் பிள்ளைகள் விளையாட்டு, விட்டுவிடு. ஆனால் அந்த இரவு அந்த அம்மாவுக்கே கனவில் சிவபெருமான் வந்து, உன் பையன் என்னை உண்மையா பூஜை செய்கிறான், நான் அதை ஏற்கிறேன் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். அம்மா காலை எழுந்ததும் கண்களில் நீர். அந்த நாள் முதல் அந்த குடும்பம் முழுமையாக சிவனை பூஜிக்கத் தொடங்கியது.